அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி குட்டீஸ்க்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு பரோட்டா செய்ய போகிறோம். இது நார்த்து சைடில் ஆலு பரோட்டான்னு சொல்லுவாங்க. தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். மாவில் உப்பு தண்ணீர் சேர்த்து பிசைந்து அரை மணி நேரத்திற்கு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ உருளைக்கிழங்கை நல்லா கழுவிட்டு 4 பீசஸாக வெட்டி தண்ணியில் போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து 1/4 மணி நேரத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். 1/4 மணி நேரம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பஞ்சு போல் வெந்துடுச்சு. இப்போ ஆற வச்சிடலாம். ஆற வச்ச உருளைக்கிழங்கு எடுத்து தோல் நீக்கிட்டு அதை நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். இப்போ எல்லா உருளைக்கிழங்கையும் கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா பொடிதாக நறுக்கின வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். லேசாக வெங்காயம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். பிறகு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், இவை எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். வதங்கின பிறகு நம்ம மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்ட பிறகு கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வச்சிடலாம்.
அரை மணி நேரம் கழித்து பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம பெரிய பெரிய உருண்டைகளாக பண்ணி எடுத்துக்கலாம். லேசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் உருளைக்கிழங்கு மசாலா போட்டு நல்லா வெளியே வராத மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா வெளியே வராத மாதிரி நாம் மெதுவாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். சூடான தவாவில் போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு மெதுவாக திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ டேஸ்டான சாஃப்டான ஆலு பரோட்டா தயாராகிடுச்சு. நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.